இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 65:11. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. Psalm 65:11. You crown the year with your goodness and your paths drip with abundance. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் ஒவ்வொரு ஆண்டையும் நம்முடைய வாழ்க்கையில அவர் அற்புதமாய் நம்மை நடத்துகின்றார். அவருடைய தீர்மானங்கள், அவருடைய வழிநடத்துதல்கள் எல்லாம் நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் கர்த்தர் உங்களையும் என்னையும் நன்மையினாலும் கிருபையினாலும் அவர் முடிசூட்டுகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் இந்த உலகத்திலே வாழ்வது அவர் நமக்கு பாராட்டுகிற கிருபை. இந்த புதிய நாளிலும் கூட கர்த்தருடைய கிருபை உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் பிள்ளைகளோடும் பெற்றோர்களோடும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நிச்சயமாய் உடனே இருக்கும். வேதம் சொல்கின்றது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று. ஆம், அவருடைய விருப்பமெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் நன்மை செய்யும்படியாய், உங்கள் மேலும் என் மீதும் அவருடைய கிருபை எப்பொழுது இருக்கும்படியாய் அவர் விரும்புகிற தேவனாய் இருக்கின்றார். நாம் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கின்ற பொழுதெல்லாம் அநேக நேரங்களில் நாம் பயப்படுகின்றோம், ஆம், கவலைப்படுகின்றோம். கர்த்தர் இந்த நாளிலே வருஷத்தை அவர் அவருடைய நன்மையினால் முடிசூட்டுவாராம். பிசாசு கொண்டு வருகிற பொல்லாத சாத்தானின் கிரியைகளை அவர் எல்லாவற்றையும் நிர்மூலப்படுத்தி தேவனுடைய சித்தத்தை அவர் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். அவருடைய சித்தம் எல்லாம் என்ன? நீங்களும் நானும் இந்த உலகத்தில் ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ்வது வேண்டும் என்பதுதான். அது மாத்திரமல்ல, அவரை போல பரிசுத்தமாய், அவரை போல அநேகருக்கு தேவனுடைய நாமத்தை நீங்களும் நானும் பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய், அறிக்கை செய்கிற பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தை நாம் அவருக்கு ஒப்புக் கொடுப்போம். அவர் வந்து ஆளுகை செய்யட்டும். அவர் உங்களையும் என்னையும் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் அவர் முடிசூட்டி வழிநடத்துகிற தேவனாய் இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைகளும் இரக்கங்களும் உங்களுக்கும் எனக்கும் புதிதாக இருக்கின்றது. இந்த நாளிலும் நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிற தெய்வம், பாதைகளை நெய்யாய் பொழிய செய்கிற தெய்வமே, உமக்கு நன்றி அப்பா. நீர் அப்பா எங்களுடைய வாழ்க்கையில இம்மட்டுமாய் செய்து வருகிற ஒவ்வொரு நன்மையான காரியங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. கர்த்தர் நன்மையானதை தருவார். நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும் என்று வேதம் சொல்வது போல ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மையானதே செய்யும் அப்பா. தீமையை செய்ய ஆண்டவரே சாத்தானும் ஆண்டவரை முற்பட்டாலும் கர்த்தர் தீமையை நன்மையாய் மாற்றுவதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.